இருக்கு பாருங்க. புத்தர் ஒரு நாள் ஒரு கிராமத்துக்கு போயிருக்க சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒருத்தர் வந்து புத்தரை கடுமையா திட்டுறாரு. எந்த அளவுக்கு திட்ட முடியுமோ, எந்த அளவுக்கு அவர் கோவத்தை காட்டி திட்ட முடியுமோ திட்டுறாரு. புத்தர் ரொம்ப ரொம்ப பொறுமையா கேட்கிறார். அவன் வந்து பார்த்தீங்கன்னா கோவத்தோட உச்சியில போயிட்டு எந்த அளவுக்கு திட்டுறான்னா சுத்தி இருக்கவங்களால அவங்க சீடர்களால தாங்க முடியாத அளவுக்கு திட்டுறாரு. பட் புத்தர் அங்க ரொம்ப ரொம்ப அமைதியா இருக்காரு. அந்த கோவத்தோட உச்சியில போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நான் இவ்வளவு திட்டுறேனே, இதுக்கு எதுக்காச்சும் ஒன்றுக்கு பதில் சொன்னியா அப்படின்னு புத்தரை நோக்கி அவன் கேள்வி கேட்கறான். அது புத்தர் சொல்றாரு, ஒருத்தர் உனக்கு ஒரு பரிசை கொடுக்குறாருன்னா அந்த பரிசை நீ ஏத்துக்கலன்னா அந்த பரிசை யாருக்கு சொந்தம்னு கேட்கிறாரு. அதுக்கு அந்த கோவத்தோட அந்த ஆள் சொல்றான், யார் அதை கொடுத்தாங்களோ அவங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்றாரு. அது புத்தர் சொல்றாரு, நீ சொல்ற உன்னோட கோபத்தையோ உன்னுடைய வச்சை சொல்லியோ நீ திட்டுற திட்டையோ நான் எதையுமே ஏத்துக்கல, இது யாருக்கு சொந்தம் அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அவன் அமைதியா இருக்கான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு விஷம் வச்சிருக்க ஒரு கிண்ணத்தை புத்தர்கிட்ட கொடுத்து, இதை நீ குடிச்சு உன்னோட ஞானத்தை நிரூபி அப்படின்னு சொல்றாரு. புத்தர் அதை கையில வாங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கையில வாங்கி வச்சுக்கிட்டு அவர் சொல்றாரு, எனக்கு விஷத்தை கொடுத்துருக்க, ஆனா அதை நான் ஏத்துக்க மாட்டேன், அதை நான் பருக மாட்டேன். ஒரு நல்லதோ கெட்டதோ யாரு கொடுத்தாலும் அதை நம்ம ஏத்துக்காத வரைக்கும் அந்த கெட்டது எதுவுமே நம்மளை தாக்காது. நீ எனக்கு இந்த விஷமான இந்த கெட்டதையோ இல்லை நீ கோபத்தோட திட்டின விஷயத்தையோ நான் உள்ளுக்குள்ள ஏத்துக்காத வரைக்கும் என்னால வந்து பார்த்தீங்கன்னா இந்த கெட்ட விஷயங்களை நான் ஏத்துக்காத வரைக்கும் எனக்கு எந்த கெட்டதும் நடக்க போறது கிடையாது அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா புத்தர் அழுத்தமாக பதிவு பண்றார். இந்த கதை மூலமா நமக்கு தெரிய வர்றது என்னன்னா, ஒருத்தர் நம்ம கோபத்தில் திட்டினாலும் சரி, ஒருத்தர் நம்ம கெடுதலை செஞ்சாலும் சரி, அதை நம்ம இன்முகத்தோட நம்ம ஏத்துக்கலைன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த